மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. வீரா வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்து அதிகாரிகிட்ட வந்து மாறன் எந்த தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கூட வந்து வக்கீல் அழைச்சிட்டு வந்துட்டு செமையாக வாதாடுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறனை வந்து கண்மணி போட்ட திட்டம்படி கரெக்டாக அழைச்சிட்டு போயிடுறாங்க அவங்க ஃப்ரெண்டு. மாறனை அழைச்சிட்டு வந்துட்டு கதவை திறந்துட்டு உள்ளே தள்ளிடுறாங்க. தள்ளினதுக்கப்புறம் கதவை தாப்பா போட்டுட்டு வந்து செம அடி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம் மாறனை. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் தேவையில்லாமல் நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்குறப்ப பாண்டியன் வந்து நீ தானே நான் வேணும்ட்டே வந்து பண்ணேன், அதனால தான் உன்னை வந்து அடி அடின்னு அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதை வந்து யாரும் புரிஞ்சுக்கிறதா இல்லை. அதுலேருந்து தான் என்னை வந்து வெளியில் அனுப்பிட்டாங்களே எந்த தப்பும் செய்யலைன்னு, இப்போ எதுக்கு மறுபடியும் தேவையில்லாமல் அதையே திரும்ப முடிஞ்சு போன விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறீங்கன்னு மாறன் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் எதையுமே கேட்கல. கண்மணியோட வந்து சொன்னதுனால மாறனை வந்து வேணுன்ட்டே வந்து அடிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து வள்ளி வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தகவலை வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. எதுக்காக அழைச்சிட்டு போனாங்கன்னு தெரியுமா அப்படின்றப்ப அது ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க, அதிரடியாக என்னென்னு புரியல, வேணுன்ட்டே வந்து அவனை மாட்டி விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் சொல்கிறாங்க. சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து வக்கீலே அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. வக்கீலை அழைச்சிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து வள்ளியும் வீராவும் கார்த்தி 3 பேரும் சேர்ந்து வந்து போயிடுறாங்க. போய் பார்த்தா தான் தெரியுது அந்த பக்கம் வந்து மாறனை வந்து வீரா கண்ணு முன்னாடியே வந்து அடிக்கிறாங்க. சார் எதுக்காக சார் அவசரப்பட்டு தேவையில்லாமல் வந்து அடிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. அவன் எந்த தப்பும் செய்யலை, அவன் என்ன செஞ்சான்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, வாமா வா இரு, உன்கிட்ட தான் முக்கியமாக பேசணும், நீ வந்து பாண்டியனோட தங்கச்சி வீரா தானே? ஆமாம் அப்படின்னோடனே, உன் அண்ணனை இவன் தான் வந்து வேணுன்ட்டே தான் வந்து இந்த மாதிரி திட்டம் போட்டு பண்ணியிருக்கான், நீ என்னடான்னா எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியலை. நான் எதுவாக இருந்தாலும் நியாயமாக எது உண்மையோ அது பக்கம்தான் நான் நிற்க முடியும், ஒன்றை மாதிரி வந்து என்னால் மாற்றி மாற்றி செய்ய முடியாதுங்கிற மாதிரி மாறன் மேலே மிகப்பெரிய பழியை தூக்கி போடுறாங்க. அப்போ அந்த சமயத்தில் தான் வள்ளி வந்து சொல்கிறாங்க, சார் அப்படிலாம் வந்து எதுவும் நடக்கலை சார், ராமச்சந்திரனும் சொல்கிறாங்க, அது ஏதோ எதார்ச்சியாக நடந்ததுங்கிறாங்க, நம்ப மாட்றாங்க யாரும். அதோட முடியுது.